அதை வாங்கிட்டு வந்துடுவோம். சரி சரி, ஒரு கண்ணாடி இருக்குது. எல்லாம் ஹலோ, என்னோட சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க வீடியோஸ் அப்படின்னா வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய போடுவேன். இன்றைக்கி நம்ம கூட வந்து நம்ம இளன் சாரும் இருக்கார். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியட்நாமில் என்னென்ன வாங்கணும் அப்படின்னு. நாங்கள் வந்து வியட்நாமில் ஒரு 4 டேஸ் ட்ரிப் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து எங்களால் எவ்வளோ வாங்க முடியுமோ அவ்வளோதான் வாங்கியிருக்கோம். ஷாப்பிங்லாம் ரொம்ப வாங்கலை. ஆனாலும் வந்து என்னால் முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கேன். அது உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சாக்லேட்ஸு, இது வந்து எங்களுக்கு தெரியாத வியட்நாமில் எந்த சாக்லேட்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு. நாங்கள் ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தப்போ அங்கே இந்த சாக்லேட் கொடுத்தாங்க. டேஸ்ட் பண்ணப்போ நல்லா இருந்துச்சு. இது மேங்கோ ஃப்ளேவர். இது வந்துட்டு எல்லாமே கலந்த மிக்ஸ்டு ஃப்ரூட்டு. இதில் வந்துட்டு கிரேப்ஸு, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, மேங்கோ 4 ஃப்ளேவர் இருக்குது. இது ரெண்டும் நாங்கள் வாங்கியிருந்தோம். அவனுக்கு வேணுமா பாப்பாவுக்கு. அப்புறம் நாங்கள் ரேண்டமாக போகும்போது பாப்பாவுக்கு இந்த பொம்மை வந்து பார்த்து இவர் சிரிச்சிட்டு இருந்தார். ஸோ அவருக்காக இது வாங்கியிருந்தோம். அவன் ஆல்மோஸ்ட் அங்கேயே இது விளையாடிட்டு இருந்தான். அங்கேயே விளையாட ஆரம்பிச்சு இப்போ வந்து இது பழசாவே போயிடுச்சு. இப்படி இப்படி ஆட்டினா இதில் கொஞ்சம் லைட் வேறு எரியும். இப்போ எரிய மாட்டேங்குது, எரியுது, ஆனால் இதில் தெரியுதான்னு தெரியல. அப்புறம் டானங்கில் வந்து போனீங்கன்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கிட்ஸ்க்கெலாம் வந்துட்டு ரொம்ப பிடிச்சது இந்த ட்ராகன் பொம்மை தான். என் மாமா பசங்களுக்காக 2 பேருக்கு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் அவனுங்களே எப்படி அடிச்சுக்க போகிறானுங்கன்னு தெரியல. இது நம்ம ஊர்லலாம் ஆக்சுவலாக விலை அதிகம்தான். ஆனால் வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியுமே அங்கே கிடைக்காது. இது நல்லாவே இருந்துச்சு. இதில் நல்லா வந்து ஷைனிங்காக இருக்குது. இது வந்து ப்ளைனாக இருக்குது. இது பிளாஸ்டிக் தான். அவனுங்க தான் வந்து டிராகன் பொம்மை, டிராகன் பொம்மை, ஸ்பைடர் பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் வந்து விடவே மாட்டானுங்க. இது அவனுங்களுக்காக தான் வாங்கினேன். அவனுங்களே ஆக்சுவலாக 3 பேர், 2 தான் வாங்கியிருக்கேன். இதை வந்து 3 ஆக்கிடுவானுங்க அவனுங்களே. இது வந்து அண்ணன் பொண்ணுக்காக வாங்கினது. மேடம் வந்து இது ஒரு பீச் காஸ்டியூம். அவளுக்கு இது கொஞ்சம் பெருசு தான், பட் இருந்தாலும் வளர்ந்துட்டே வரா. அதனால அவளுக்கு இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுது. அவளுக்காக இது குட்டியாக க்யூட்டாக இருக்க இந்த பீச் காஸ்டியூம், பீச் ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் நம்ம குட்டி சாருக்கு வந்துட்டு வாங்காமல் இருந்தால் எப்படி, இவருக்கும் வந்துட்டு ஒரு பீச் காஸ்டியூம் வந்து வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி கிட்ஸுக்கெலாம் வந்து நிறைய ட்ரெஸ்ஸு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்மளுக்குலாம் வந்துட்டு இருக்குது, ஆனால் வந்து ஸ்லீவ்லெஸ்ஸு அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஸ்லீவ்லெஸ் போடுவீங்க அப்படின்னா ஆப்வியஸாக நீங்களும் அதெல்லாம் வாங்கிக்கலாம், நல்லாயிருக்கு. அப்புறம் நான் ரொம்ப நாளாக வந்து இது மாதிரி வாங்கணும் அப்படின்னு இருந்துச்சு. பார்த்துட்டு பார்த்துட்டு, ஆனால் நம்ம ஊர்லலாம் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம் தான். இது நான் கொடைக்கானல்லையும் பார்த்துருக்கேன். பட் இங்கே வந்துட்டு இது எனக்கு கொஞ்சம் ரீசனபுளாக தெரிஞ்சிச்சு இந்த ப்ரைஸு. ஸோ அதனால இந்த ட்ரே தான் வாங்கினேன். இந்த ட்ரே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இது வந்து சிங்கிள் ட்ரே இல்லை, இதில் 3 ட்ரே இருக்குது.
இது வந்து நம்ம வீட்டில் யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா பிஸ்கெட் போட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா நம்ம காய்கறி ஏதாவது கொட்டி வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம வெயிலில் ஏதாவது காய வைக்கணும் அப்படின்னா கூட இதில் கொட்டி அழகாக காய வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு போகிறதுக்காக வாங்கியிருக்கேன். சென்னை போகும்போது இதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வைக்கணும். எப்போ யூஸ் பண்ணுவேன் அப்படின்லாம் தெரியாது, கேட்காதீங்க. சார் வந்துட்டு நிறைய பொருள் வந்து இவர் தான் வந்து செலக்ட் பண்ணுவார். இப்படி கடிச்சு கடிச்சு செலக்ட் பண்ணுவார். நாங்கள் அதை வாங்கிட்டு வந்துடுவோம். சரி சரி. ஜுவல்லரி பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன் நான். இது வந்து எனக்காக வாங்கியிருந்தேன், இது வந்து அண்ணிக்காக வாங்கியிருந்தேன். இதுவும் வந்து சேம் தான், உள்ளேயும் ஒரு கண்ணாடி இருக்குது, எல்லாமே சேம் தான். டிசைன் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி எல்லாமே சேம் தான். க்ரூஸ் போயிருந்தப்போ வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்காக வந்து இந்த இது கொடுத்துருந்தாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, இந்த சிப்ஸு வந்துட்டு ஊரில் அண்ணனுக்கும் மாமாக்கும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிப்ஸும் வந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்துட்டு கேரட்டு, பாவக்காய், அதுக்கப்புறம் ஓக்ரா, பீட்ரூட்டு, ஜாக் ஃப்ரூட்டு, அதுக்கப்புறம் நேந்திர பழம், இது எல்லாமே வந்து சிப்ஸாக பண்ணியிருப்பாங்க. இது டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருந்துச்சு. இது நாங்கள் சாப்பிட்டு பார்த்ததுனால இதோட டேஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால் இது அவங்களுக்காக வாங்கியிருந்தேன். அப்புறம் டானங்கில் வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்து வாங்கியிருந்தோம். டானங் பானா ஹில்ஸ்ன்னு போட்டிருக்கு. இது வந்து ஹனாயில் வந்துட்டு கேப்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் அங்கே. இது வந்து ஹனாயில் வாங்கி கேமரா வாங்கியிருந்தோம். இது பாப்பா வந்து கீ செயின். இது ஆக்சுவலி பாப்பா வந்து வாயிலே பிச்சு பிச்சு இதை வந்து ஓப்பனே பண்ணிட்டாரு. இதில் ஒரு 10 பீஸ் இருக்குது. நம்ம ஊருக்கு வாங்கிட்டு போகிற திங்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு வந்துட்டு இது ஒரு நல்ல ஆப்ஷனு. இது வந்து உட்டனில் தான் இருக்குது, ஆனால் வந்து க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து வாங்கிட்டேன். நம்ம ஊருக்கு வாங்கிட்டு போகும்போது இதையும் சேர்த்து ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி கேமராவும் வந்துட்டு மினியேச்சர் கேமரா வாங்கிட்டேன். ப்ரைஸ்லாம் வந்துட்டு வியட்நாமில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊருக்கு கம்பேர் பண்ணும்போது 100 rupees, 200 rupees, 300 rupees அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேக்ஸிமம் எல்லாமே வாங்கிடலாம். ஆனால் அவங்க அதிகமாக தான் சொல்லுவாங்க. நம்ம கேட்கும் போதே வந்துட்டு ஒரு 50% கம்மியாக தான் கேட்கணும். 50-60ல் கேட்டால் அவங்க கொடுத்துருவாங்க. இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் அதுக்கப்புறம் அவங்களே வந்து கூப்பிட்டு கொடுப்பாங்க கண்டிப்பாக. ஸோ ப்ரைஸ்லாம் வந்துட்டு அஃபோர்டபுள் தான்.